Ayyappan தன் பக்தர்களை கருப்பு ஆடையை உடுத்து சொன்ன காரணம் தெரியுமா? ஒரு முறை சனி பகவான் ஐயப்பன் பக்தரை பிடிக்க போயிருக்காங்க. அப்போ அவரை தடுத்து நிறுத்தினார் ஐயப்பன். சனி பகவானோ, இந்த பூமியில் மானிடராய் பிறந்த அனைவரும் 7.5 ஆண்டுகள் சனியின் துன்பத்தை அனுபவித்தே ஆக வேண்டும். இதற்கு யாரும் விதிவிலக்கல்ல என்று சொல்லியிருக்காங்க. உங்களுடைய பக்தரான இவனுக்கும் 7.5 ஆண்டு காலம் சனி பிடிக்க தொடங்கியிருக்கு. சரி, இனி நீ தரும் தண்டனைகளை என்னிடம் சொல். நான் அந்த தண்டனைகளை ஒரு மண்டல காலத்திலேயே அனுபவிக்க என் பக்தர்களுக்கு விரத முறையாக பிரித்து தருகிறேன் என்று சொல்ல, 7.5 ஆண்டு காலம் தரக்கூடிய தண்டனையை நீ எப்படி ஒரு மண்டல காலத்தில் தர முடியும் என்று சனி பகவான் கேட்கிறார். கவலைப்படாதே சனி, என்னுடைய பக்தர்கள் குளிர் காலத்தில் விரதம் இருந்து காலை மாலை இரு வேளைகளிலும் குளிர்ந்த நீரினால் நீராடுவார்கள். காலணி அணியாமல் மெத்தையில் உறங்காமல் வெறும் தரையில் உறங்குவார்கள். கடுமையான பிரம்மச்சாரிய விரதத்தை பிடிப்பார்கள். சுகம் மற்றும் துக்கத்தில் கலந்து கொள்ளாமல் அனைவராலும் சுவாமி என்றழைக்கப்பட்டு உனக்கு பிடித்த கருப்பு நிற ஆடையை மட்டுமே அணிவார்கள்.